Subscribe to my channel.
வணக்கம், எனக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியில் பல்நோக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை பாளையங்கோட்டை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சில்வர் ஜூப்ளி பள்ளி மற்றும் மார்னிங் ஸ்டார் அறக்கட்டளை சென்னை அண்ட் குளோபல் கேர் மருத்துவ சுற்றுலா இணைந்து இலவச பல்நோக்கு மருத்துவ முகாமை நடத்தினர். ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளி கல்வங்களில் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, மருத்துவர் Gayathri, Morning Star Charitable Trust நிறுவனரும் முகாம் ஒருங்கிணைப்பாளருமான செல்லசாமி, சீடு அறக்கட்டளை மருத்துவர் ராஜா சங்கர், மருத்துவர் பொன்னம்பலம் ஆகியோர் இந்த முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர். முகாமில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனைகளும் ஆரம்ப கட்ட பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் இருதய சம்பந்தமாக காவேரி மருத்துவமனை சார்பாக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பாக கண் மருத்துவமும், அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை சார்பாக பொது மருத்துவம் மற்றும் எலும்பியல் மருத்துவம் பரிசோதனைகளும் வழங்கப்பட்டது. மேலும் பிளஸிங் மருத்துவமனை சார்பாக ஹோமியோபதி, பர்மா குச்சிதாசி மருத்துவ முகாமும், சுகுமார் பல் மருத்துவமனை சார்பாக பல் மருத்துவம், சீடு அறக்கட்டளை சித்தா மருத்துவமனை சார்பாக சித்த மருத்துவமும், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவம் கருத்தரிப்பு மையமும் பல்வேறு மருத்துவமனை சார்பாக இலவச மருத்துவ சிகிச்சைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் சர்க்கரை அளவு பரிசோதனை, ஹீமோகுளோபின், தைராய்டு, இரத்த குரூப்பு, இலவச இரத்த கொதிப்பு பரிசோதனைகள், ECG மற்றும் எக்கோ டெஸ்ட் போன்ற உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த மருத்துவ முகாமில் உடல் உறுப்பு தானம் மற்றும் கண் தானத்திற்கான பதிவுகளும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த முகாமில் 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, முதல்வர் திருமதி ஜெயந்தி ஜெயேந்திரன், டாக்டர் சுவாலா சுவாமிநாதன், டாக்டர் சுவாமிநாதன் சந்திரமௌலி, ஆசிரியர்கள், அலுவலர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.